வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூருக்கு போற சாலையில அடைக்கலாபுரம் ஆர்ச்ச தாண்டின உடனே நாங்க ஒரு சர்பத் கடையில நிப்பாட்டினோம். அடிச்ச வெயிலுக்கு குடிச்ச சர்பத் செம்மையா இருந்துச்சு. அதை விட கடைக்கார தம்பி ரொம்பவே நல்லவரா இருந்தாரு. பண்புள்ள இளைஞர்கள் புது முயற்சிகள் செய்யறத பார்த்தா நம்மால முடிஞ்ச ஊக்கத்தை தருவதுதான் சிறப்பு. அதுக்காக தான் இந்த பதிவு.
வணக்கம், என்னோட பேர் வந்து ஜெயசுராஜ் ஜபசிங். நான் வந்து படிச்சிருக்கிறேன். எம்இஎஃப் அண்ட் ஹெச்டிசிஏ ரெண்டும் முடிச்சிருக்கிறேன். பிஎஸ்என்எல் ஆல்ரெடி ஒர்க் பண்ணேன். இப்போ அதனோட கான்ட்ராக்ட்லாம் ஒர்க் பண்ணேன். முடிஞ்சதுனால நான் சொந்தமாக கடை வச்சிட்டேன். ஏன்னா என்கிட்ட சொந்தமாகவே பனை தென்னை எல்லாமே இருக்கிறதுனால நம்ம ஏன் வெளியே வந்து வேலைக்கு போகணும், நம்மளே ஓனர் ஆகிடலாமே. அதனால நானே இப்போ கடை வச்சு சொந்தமாக ஓனர் ஆகிட்டேன். இந்த கடையுமே நான் சொந்தமாக எனக்கு கட்டினது தான். என்னோட நான் ஆல்ரெடி பிஎஸ்என்எல் ஒர்க் பண்ணி நான் இன்கமாக சம்பாதிச்சதை நான் எனக்கு முதலீடாக போட்டுக்கிட்டேன். வேற எங்கேயும் லோனோ அப்படின்னு ட்ரை பண்ணல. என்னோட சின்ன முதலீடாக நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து என் கடை என்னெல்லாம் இருக்குன்னா, நொங்கு சர்பத், நொங்கு பால், அப்புறம் இளநீ சர்பத்து, இளநீ நொங்கு, இளநீ நொங்கு சர்பத்து, லெமன் சர்பத்து, இது எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறதா, ஆல்ரெடி போட்டு வச்சு யூஸ் பண்ணுறது இல்லை. மக்கள் யாரும் வந்தாங்கன்னா அவங்க ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண வச்சு நம்ம அவங்க பார்வையிலே போட்டு கொடுக்குறதா. ஆல்ரெடி நம்ம ஓல்டு எதுவும் யூஸ் பண்ண கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுற ஐஸ் பாருமே நாங்கள் ஃப்ரீசர் யூஸ் பண்ணுறோம். அதுலேயே நாங்கள் ஆர்ஓ வாட்டர் வாங்கி வச்சு அதை ஃப்ரீஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். வெளியே பிளான்ல போய் ஐஸ் எதுவும் வாங்குறது இல்லை. அது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னா கரெக்டாக திருச்செந்தூர்லேருந்து அவுட்ல ஒரு நாலு கிலோமீட்டர், திருச்செந்தூர் டு தூத்துக்குடி பைபாஸ்ல இருக்குது. நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல வரும். லெஃப்ட் சைட்ல ஃபர்ஸ்ட் நொங்கு ஜூஸ் கடையே நம்ம கடை தான். நீங்க வெளியில எங்கேயும் இருக்கும்போதெல்லாம் தேட வேண்டாம், ஃபர்ஸ்ட் கடையே நம்ம கடை தான். இப்போ வந்து எப்படின்னா நமக்கு வந்து இப்போ வந்து நமக்கு இங்க தமிழ்நாடுல நொங்கு சீசன் இல்லை. அதனால நம்ம வந்து கேரளால இருந்து நொங்கு வாங்கிட்டு இருக்கிறோம். கேரளால வந்து April sorry January to April வரைக்கும் சீசன் ஹெவியா இருக்கும். அப்புறம் வந்து கேரளா சீசன் குறைஞ்சிரும். நமக்கு வந்து ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் சீசன் ஹெவியா இருக்கும், அப்புறம் குறையும். ஆனா இப்போ நம்ம நொங்கு சீசன் இல்லைங்கிறதுனால நொங்கு வந்து வெளியே வாங்கிட்டு இருக்கிறோம். நம்ம சீசன் வந்ததும் நம்ம நொங்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நாங்கள் கருப்பட்டி, கல்கண்டு, சுக்கருப்பட்டி எல்லாமே நாங்கள் சொந்தமாகவே பதனி இறக்கி அதை நாங்கள் ஸ்டாக் வச்சுங்கிறோம். இப்போவே நம்ம வந்து கருப்பட்டி எல்லாமே இருக்குது, நம்ம சொந்த ஸ்டாக் தான், வெளியே வாங்குறது இல்லை. அப்புறம் நம்ம நொங்கு சர்பத் எப்படி செய்யறோம்னா, மக்களோட கண் மேலே நொங்கு எல்லாம் வெட்டி போட்டு சப்ஜா சீட்ஸு, ஐஸ் வாட்டர் வேணா ஐஸ் வாட்டர், இல்லை நார்மல் வாட்டர், நன்னாரி சர்பத் தான் யூஸ் பண்றோம். நம்ம ஒயிட் சுகர் எதுவுமே யூஸ் பண்றது இல்லை. யூஸ் பண்ணி இப்போ நொங்கு சப்ஜா ரெண்டுமே நமக்கு பாடி கூலிங் தான். ஆக்சுவலாக சப்ஜா வந்து மேக்ஸிமம் வரவங்க டிராவல் தான் வராங்க. அவங்களோட பாடி கிட்ட ரெடியூஸ் பண்றது சப்ஜா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நொங்கும் அப்படிதான். மக்கள் சளி பிடிக்கும் பயப்படுறாங்க. மேக்ஸிமம் நொங்குல வந்து சளிலாம் பிடிக்காது. அது வந்து மக்களோட பார்வையில சளி பிடிக்குமா ஒரு எண்ணம் இருக்குது. ஆக்சுவலா சளியெல்லாம் பிடிக்க கிடையாது. பாடியோட ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். செல்லவங்களுக்கு பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ண ஒத்துக்கலனா தான் அந்த சளி வந்து வர்றது காரணமே தவிர நொங்குனாலேயோ சப்ஜானாலோ சளி பிடிக்காது. அப்புறம் நம்ம இளநீ யூஸ் பண்றோம். எல்லாமே அப்படிதான். நம்ம வந்து பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்றதுதான். அது நம்ம கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்றதே கிடையாது. நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
சுத்தமாகவும் சுகாதாரமான முறையிலே திருச்செந்தூருக்கு போற பாதையில சர்பத் குடிக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்களும் அடைக்கலாபுரம் அன்னை ஜூஸ் கார்னரை ட்ரை பண்ணி பாருங்க.